கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் யோனா 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். யோனாவை விழுங்கும்படி ஒரு பெரிய மீனை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி இருந்தார். அந்த மீன் வயிற்றிலே யோனா ராப்பகல் 3 நாள் இருந்தான். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் நம்ம தெரிஞ்சிருக்கோம். யோனா அப்படிங்கிற கர்த்தருடைய ஊழியத்துக்கு கர்த்தர் வந்து நினிவேக்கு போக சொல்லும்போது அவர் வந்து கர்த்தர் சொல்ல நினிவேக்கு போன்னு சொல்கிறாரு. இவர் எங்கே போகிறாரு? டர்க்கிஷுக்கு ஆப்போசிட் டர்க்கிஷுக்கு போட்டில் போகிறாரு. போகும்போது கடல் கொந்தளிக்குது. அவங்க வந்து அப்போ இவர் கடலில் போடுறாங்க. அந்த டைமில் ஒரு மீன் விழுங்கி 3 நாள் கர்த்தர் அவர் மீனோட வயிற்றுல ஜெபிக்கிறார். இந்த வேலையில் பார்த்தீங்கன்னா இதை நம்ம எவ்வளோ தெரிஞ்சுக்கலாம். ஒன்று, நம்ம கர்த்தர் நமக்குன்னு வச்சு ஓட்டத்தில் படி போகிறோமா, அது முதல்ல போவோம். தவறான பாதையில் போயிட்டுருப்போமானால், கர்த்தர் நமக்கு வச்ச பாதை மீறி போயிட்டு போனால், இன்றைய தினத்தில் ஆண்டவரை எங்களுக்குன்னு வச்ச ஓட்டத்தில் நாங்கள் செல்ல எங்களை அர்ப்பணிக்கணும்னு ப்ரே பண்ணுங்க. அந்த சரியான பாதையில் வந்துடுங்க. ஏன்னா நீ பாதை மீறி போகும்போது, தவறான பாதை போகும்போது உங்களை தேவன் பாதை கூட்டு வந்துடுவார். அந்த வருகிற போது அநேக கஷ்டங்கள். அந்த யோனா போட்டில் போய் கடலில் விழுந்து மீன் விழுங்கி 3 நாள் மீன் வயிற்றில் இருந்து இதெல்லாம் வராமல் இருந்திருக்குன்னா அவர் நினிவேக்கு போயிருப்பாரு, அந்த கஷ்டமே வந்திருக்காது. அவர் பாதம் மாறும்போது ஆனால் தேவன் அவருக்கு கொடுத்த சித்தத்தை நிறைவேற்றிடுவார். தேவன் நினைச்சு மாறாது. ஆனால் வருகிற பாதைகள் நம்ம சூஸ் பண்ணுறோம். நம்ம அவசரப்பட்டு போனாலும் தேவனுடைய சித்தம் நடக்கும். ஆனால் பாதைகள் எப்படின்னு தெரியாது. இந்த வேளையில் கர்த்தர் நமக்குன்னு வச்சிருக்க பாதையில் சரியாக செல்வோம். ஆனால் அதுலேயுமே தேவன் நம்ம பாதம் மாறி போகும்போது கூட அது வேதம் போட்டு பாருங்க, அந்த மீனுக்கு தேவன் என்ன பண்ணிருக்காரு, ஒரு ஆயத்தப்படுத்தியிருந்தாராம். அவர் விழுங்கும்படி ஒரு மீனை கர்த்தர் ஆயத்தப்படுத்தியிருந்தார். நீங்கள் பாதம் மீறி போறீங்க, தேவன் பாதையை சரிப்படுத்தும் போது அங்கேயும் ஒரு மீனை ஆயத்தப்படுத்தியிருந்தார். உங்களுக்கு அங்கேயும் ஒரு வாசலை கொடுப்பார். எந்தெந்த விஷயத்த நீங்கள் பாதம் மாறி போனாலும் மறுபடியும் தேவன் உங்களுக்கு வச்ச பாதைக்கு கொண்டு வரும்போது கூட சில மீன்களை கூட தேவன் பயன்படுத்துவார். இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு காரியங்களை, ஏதாவது ஒரு அங்கே நீங்கள் திரும்புறதுக்கும் சில காரியங்களை உங்களுக்கு பண்ணுவார். தேவன் உங்களை கொண்டு நிறைவேற்றி வச்சிருக்க காரியங்கள் கண்டிப்பாக இந்த பூமியில் நிறைவேறும். அது ஆவிக்குரிய காரியமாக இருந்தாலும் பூமியின் காரியம் தான் நிறைவேறும். ஆனால் நம்ம கர்த்தர் நம்ம திரும்ப முன்னாடி நம்மளாவே அவர்கிட்ட சரண்டர் ஆகி அவருக்கு ட்ராக் வந்துட்டோம்னா கண்டிப்பாக அநேக கஷ்டம் இல்லாமல் ஒரு சமாதானம் ஜெயமாக இருக்கும். இந்த வேலையில் நம்ம ஒரு நிமிஷம் கர்த்தர்ட்ட ஜெபிப்போம். நம்ம ஒவ்வொரு வாழ்க்கையிலும் தெய்வம் திட்டம் வச்சிருப்பார். அதன்படி போகிறோமா அப்படின்னு நிதானிச்சு கேட்போம். அப்படி பாதம் மீறி இருந்தால் இன்னைக்கு ஒரு நிமிஷம் அர்ப்பணிப்போம். சரியான பாதையில் செல்ல அர்ப்பணிப்போம். அது ஊழியமானாலும் சரி, உலக காரியமானாலும் சரி, எல்லா காரியத்திலுமே கர்த்தர் நமக்கு வச்சுக்க சரியான பாதையில் செல்வோம். கண்டிப்பாக உங்களை கொண்டு வல்லமை பயன்படுத்துவார். ஆனால் யோனாவுடைய ஒரே பேச்சு முத்தம், ஒரு வார்த்தையின் முத்தம் நினிவே ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டாங்க. உங்களை கொண்டு தேவன் அநேக காரியங்களை செய்வார், எல்லா காரியம் செய்வார். இந்த பூமி ஆனால் அவருடைய சித்தத்தின் பூமி நடத்துவார். இந்த பூமியில சாட்சி வாழ்க்கை தருவார், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அர்ப்பணிப்போம். தேவன் தான் கிருபை செய்வாரா. ஆமென்.